வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் ஜாதகத்தை தலைகீழாக புரட்டக்கூடிய மாந்தி கணிப்பு என்னன்றதை பற்றி பார்க்க போகிறோம். மாந்தி நின்ற இடம் பாழ், இது ஜோதிட வழக்கு. மாந்தி எந்த இடத்துல இருக்கோ அந்த இடம் பாழாகிவிடும், அதாவது வீணாக போய்விடும். மாந்திக்கு முன்னாடியும் பின்னாடியும் இருக்கக்கூடிய வீடுகளும் பாழாகும். இது ஜோதிட விதி. அப்போ ஜாதகத்தில் இந்த விஷயங்கள் மட்டும்தான் மாந்தியால் பாழாக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. மாந்தி நிற்கக்கூடிய நட்சத்திரம், அந்த நட்சத்திர சாரத்தின் அதிபதியினுடைய மூல திரிகோண வீடு கடுமையான பாதிப்படையும். மாந்தி எந்த நட்சத்திர சாரம் வாங்கி, அதாவது எந்த நட்சத்திரத்தினுடைய கால் வாங்கி நிற்கின்றாரோ அந்த அதிபதியினுடைய மூல திரிகோண வீடு அதிகமான ஒரு பாதிப்பை அந்த ஜாதகத்தில் அடைய செய்வார், வீழ்த்திடுவார், ஜாதகத்தில் வீழ்த்துவார். கடுமையான பாதிப்பை தரக்கூடிய கிரகமான மாந்தி அந்த மூல திரிகோணத்தை ரொம்ப அதிகமான அளவில் பாதிப்படைய செய்யும். ஜாதகத்தில் சில விஷயங்கள் தலைகீழாக புரண்டு போகக்கூடிய வாழ்க்கை நிலையை தரக்கூடியதாக இந்த மாந்தியினுடைய மூல திரிகோண வீடு பாதிப்பு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இந்த பாதிப்பை நம்ம எப்படி ஜாதகத்தில் தெரிந்து கொள்ளணும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு ஜோதிட வகுப்பு. மாந்திக்கு முக்கியத்துவம் தரணுமா தர வேண்டாமான்னு பல்வேறு விவாதங்கள் நடந்துக்கிட்டே இருந்தாலும் எல்லா காலத்திலும் ஒரு ஜாதகத்தில் மாந்தி என்பது இருக்கா அப்படிங்கிறத குறிக்கப்பட்டு தான் ஒரு ஜாதகத்தில் இருக்குது. அப்போ மாந்தியினுடைய வேலை என்ன? அது நிற்கக்கூடிய வீடும் அதற்கு முன்னும் பின்னுமாக இருக்கக்கூடிய வீடுகளையும் பாழாக்கி நாசப்படுத்திவிடும். அப்போ அந்த மாந்தி நிற்கக்கூடிய பலனை நம்ம சரியாக கணிக்க வேண்டும். ஜாதகத்தை எடுக்கும்போதே, கையில் எடுக்கும்போதே இந்த ஜாதகருக்கு இந்த பிரச்சனைகள்லாம் இருக்கும் அப்படிங்கிறத பார்த்த உடனே கணிக்கக்கூடிய விதி தான் இந்த மூல திரிகோண வீடு. சனி என்ற கிரகம் ஒரு ஜாதகருக்கு தண்டனை தரக்கூடிய கிரகமாக செயலாற்றும். மாந்தி என்ற கிரகம்தான் மரணத்தை தரக்கூடிய கிரகமாக செயலாற்றும். அப்போ எப்பேற்பட்ட பாதிப்புகளை மாந்தியால் தர முடியும் அப்படிங்கிறதுக்கான விளக்கமாக இதை எடுத்துக்கோங்க. இந்த பதிவில் எப்படி மாந்தி நின்ற ஒரு வீடு ஒரு முக்கியமான மூல திரிகோணத்தை பாதிக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும்.
இப்போ நான் எடுத்திருக்க ஒரு ஜாதக கட்டத்தில் மேஷ லக்கணம். இந்த மேஷ லக்கணத்திற்கு 8ஆம் இடத்தில் மாந்தி இருக்கக்கூடிய அமைப்பு. விருச்சிக ராசியில மாந்தி இருக்கு. அப்ப மாந்தி எந்த இடங்களை பாழாக்குவார் அப்படின்ற விதியை பார்த்தீங்கன்னா, மாந்திக்கு முன்னாடியும் பின்னாடியும் இருக்கக்கூடிய வீடுகள் பாழாகும். மாந்தியினுடைய பார்வை 7ஆம் இடத்தில் பதியும். அதாவது மாந்திக்கு 7வது இடம் அப்படின்னா லக்கணத்திற்கு 2ஆம் இடமான தனஸ்தானத்தில் மாந்தியினுடைய பார்வை விழும். எல்லா கிரகங்களுக்குமே தான் இருக்கக்கூடிய வீட்டிலிருந்து 7வது பார்வையாக பார்க்கக்கூடிய ஆற்றல் என்பது எல்லா கிரகங்களுக்குமே உண்டு. சில கிரகங்களுக்கு மட்டுமே விசேஷ பார்வை என்பது உண்டு. அதனால மாந்திக்கு 7வது பார்வை என்பது உண்டு. அதனால மாந்தி நிற்கக்கூடிய வீட்டுக்கு முன்னாடியும் பின்னாடியும் இருக்கக்கூடிய வீடுகளும் பாழாகும். இந்த மாந்தியினுடைய பார்வை 7ஆம் இடமான தனஸ்தானத்தின் மீது விழுவதால் அந்த இடம் பாதிப்படையும். இப்படிதான் மாந்தி எந்த இடத்துல இருந்து பாழாக்குவார் அப்படிங்கிற விதியை நீங்க தெரிஞ்சுக்கணும். ஒரு கிரகத்தினுடைய முழுமையான ஒரு பலனை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா அது நிற்கக்கூடிய நட்சத்திர சாரம் என்னன்னு பார்க்கணும். மாந்தி நிற்கக்கூடிய நட்சத்திர சாரம், எந்த கிரகத்தினுடைய கால் வாங்கி மாந்தி இந்த விருச்சிக ராசியில இருக்காருன்னு பார்க்கணும். மாந்தி நிற்கக்கூடிய நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம். அனுஷம் அப்படிங்கிறது சனியினுடைய நட்சத்திரம். சனிக்கு 3 நட்சத்திரம் இருக்கு. பூசம், அனுஷம், உத்திரட்டாதி. இந்த 3 நட்சத்திரங்களில் ஒரு கிரகம் இருந்தா அது சனியின் ஆளுமைக்கு உட்பட்ட கிரகம். அப்ப மாந்தி சனியினுடைய நட்சத்திர கால் வாங்கி விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய அமைப்பு. அப்ப சனியினுடைய மூல திரிகோண வீடு என்னன்னு பார்த்தீங்கன்னா கும்ப வீடு. 2 வீடு இருக்கு சனிக்கு ஆட்சி பெற்ற வீடுகள். ஒன்று கும்பம், மற்றொன்று மகர ராசி. அப்போ இந்த மூல திரிகோண வீடு என்பது மிக அதிகமான ஆற்றலை உடையது. ஆட்சிக்கு மேற்பட்ட ஒரு பலம் வாய்ந்த வீடு தான் மூல திரிகோண வீடு.
மேஷ லக்கணத்திற்கு இது எத்தனாவது வீடுன்னு பார்க்கணும். மேஷ லக்கணத்திற்கு 11ஆம் இடமாக கும்பராசி வரும். அப்போ இந்த ஜாதகருக்கு 11ஆம் இடம் பாதிப்படைந்திருக்கு அப்படிங்கிறது எடுத்துக்கணும். அடுத்ததாக காலபுருஷனுக்கு எத்தனாவது வீடு? காலபுருஷன் அப்படின்னு சொன்னாலே மேஷ லக்கணத்தை தான் முதலாவது வீடாக எடுத்துக்கொண்டு நம்ம கணக்கு செய்வோம். அதுபடி பார்த்தாலும் 11ஆம் இடம் வந்து இந்த ஜாதகருக்கு கும்பராசி தான் வருது. 2 இடமும் கும்பராசி அப்படிங்கிறனால அதிகமான ஒரு பாதிப்பை 11ஆம் இடம் பெற்றிருக்கிறது. 11 என்பது லாபத்தை மட்டும் ஒரு ஜாதகருக்கு குறிக்காது. ஒரு ஜாதகருடைய எண்ணங்களில் வெற்றி அடைய செய்யக்கூடிய வழியை தரக்கூடியது 11ஆம் இடம். 11ஆம் இடம் பாதிப்படைந்தால் ஒரு ஜாதகருக்கு அந்த வெற்றியை அடையக்கூடிய வழிகள் முடக்கப்பட்டுவிடும். இந்த 11ஆம் இடம் என்பது அபிலாசை, அதிகமான ஆசைகள் தரக்கூடிய இடமும் 11ஆம் இடம்தான். ஒரு ஜாதகருக்கு முன்னேற்றம், தன்னுடைய திறமையை வெளிக்காட்டக்கூடிய இடமும் 11ஆம் இடம்.
அந்த ஜாதகருக்கு 11ஆம் இடம் பாதிப்படைந்தாலே அந்த திறமையை காட்டக்கூடிய விஷயங்களும் பாதிப்படையும். அவருடைய முன்னேற்றத்திற்கு ஒரு தடை என்பது ஜாதகத்தில் இருக்கா அப்படிங்கிறத 11ஆம் இடம் மூல திரிகோண வீடாக அமைந்து காலபுருஷனுக்கும் அது 11ஆம் இடமாக இருந்தால் அந்த ஜாதகருக்கு பல்வேறு விஷயங்களில் மாந்தியால் பல பிரச்சனைகள், முன்னேற்ற தடை என்பது நிச்சயமாக இருக்கும். குடும்ப வாழ்க்கையில் இந்த 11ஆம் இடம் பாதிப்படைந்தால் அது எதிரொலிக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜாதகருக்கு முதல் திருமண வாழ்க்கையில் ஒரு தடை, பிரிவு என்பது இருக்கா அப்படின்னு சொன்னால் 11ஆம் இடம் எப்படி இருக்கு, அது பாதிப்படையாமல் இருந்தால் மட்டும்தான் அந்த ஜாதகருக்கு இரண்டாவது திருமண வாழ்க்கையை நம்ம உறுதி செய்ய முடியும். இந்த 11ஆம் இடம் என்பது காமத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம். 11ஆம் இடம் மூல திரிகோண வீடாகி இந்த மாந்தியினுடைய கெடுபலன்கள் அதன் மூலமாக நடக்கணும் அப்படின்னு சொன்னால் என்ன ஒரு முயற்சி செய்தாலும் அந்த திருமண வாழ்க்கையில் ஒரு பிரிவு ஏற்பட்டு இரண்டாவது திருமண வாழ்க்கைக்குள் நுழைகின்ற பொழுது அவருக்கு வரன்கள் என்பது அமையாது. அப்போ இரண்டாவது திருமண வாழ்க்கையை தடை செய்யக்கூடியதாக இந்த மூல திரிகோண வீடு பாதிப்படைந்தால் நிச்சயமாக அவருக்கு திருமண வாழ்க்கை என்பது எட்டாத கனியாகத்தான் இருக்கும்.
நீங்க முதல்ல பார்த்த இந்த உதாரண ஜாதகத்தில் லக்கணத்திற்கும் கால புருஷனுக்கும் 11ஆம் இடமாக கும்பராசி வருது. அதற்கு எப்படி பலன் எடுக்கணுன்ற விதியை நீங்க தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. இப்ப கால புருஷனுடைய வீடும் லக்கணத்தினுடைய வீடும் மாறுபட்டா என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கான விதியை இந்த ரெண்டாவது ஜாதகம் மூலமாக நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. இதற்காக நான் எடுத்துட்டு இருக்கிறது மிதுன லக்கணத்தை எடுத்திருக்கேன். மிதுன லக்கணத்திற்கு 6ஆம் இடத்தில் மாந்தி இருக்கக்கூடிய அமைப்பு. இந்த மாந்தி நிற்கக்கூடிய நட்சத்திர சாரம் என்னன்னு பார்க்கலாம். மாந்தி நிற்கக்கூடிய நட்சத்திர சாரம் கேட்டை நட்சத்திரத்துல இருக்காரு. கேட்டை என்பது புதனுடைய நட்சத்திரம். புதனுடைய மூல திரிகோணம் என்பது கன்னி வீடு. அப்ப லக்கணத்திற்கு எத்தனாவது வீடு? 4வது வீடாக கன்னி வீடு வரும். 6ஆம் இடமாக கால புருஷனுக்கு 6ஆம் இடமாக கன்னி வீடு வரும். அப்ப இரண்டு வீடுகளுமே இந்த ஜாதகருக்கு பாதிப்படைந்திருக்கிறது.
நான்காம் இடம் என்பது ஒரு ஜாதகருக்கு சுகஸ்தானம். வீடு, மனை, வாகனம் என்ற யோகங்களை காட்டக்கூடிய இடம்தான் இந்த 4ஆம் இடம். சுகஸ்தானம் இந்த ஜாதகருக்கு கெட்டுவிட்டது. வீடு, மனை, வாகனம், சொந்த வீடு வாங்கணும் இல்லை சொந்த வீடு கட்டணும் அப்படின்னு சொன்னால் அதில் பல்வேறு தடைகளை சந்திக்கக்கூடிய நபராக இந்த ஜாதகர் இருப்பார்.
வெளிநாட்டுக்கு போகணும், வியாபாரத்தை அபிவிருத்தி பண்ணணும், அதை பெருசாக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் அந்த விஷயங்கள் இந்த ஜாதகருக்கு கை கூடாது. ஏன்னா 4ஆம் இடத்தினுடைய காரகத்துவங்கள்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தன் சுகம், முன்னேற்றம், வெளிநாடு, வியாபார அபிவிருத்தி, இப்படி பல்வேறு விஷயங்களை தரக்கூடியது 4வது ஸ்தானம். ஒரு ஜாதகருக்கு வெளிநாட்டு வாழ்க்கை இருக்கா அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் 4ஆம் இடமான சுகஸ்தானம் அந்த ஜாதகருக்கு எப்படி இருக்கணும் கணிக்கணும். இந்த ஜாதகருக்கு 4ஆம் இடம் கெட்டுவிட்டதால் பல்வேறு விஷயங்கள் அவருடைய சுகம், அவருடைய ஆசைகள் என்பது நிறைவேறாமல் அப்படியே இருந்துவிடும். முக்கியமாக சொந்த வீடு பாக்கியம் என்பது கிடைக்காது. கால புருஷனுக்கு 6வது வீடாக கன்னி வீடு வருது. அப்போ 6ஆம் இடம் என்பதும் பாதிப்படைந்து விடும். 6 என்பது ருணரோக சத்ருஸ்தானம் அப்படிங்கிறதுனால 6ஆம் இடம் மாந்தியினுடைய மூல திரிகோண வீடாக அமைந்து விட்டால் இந்த ஜாதகருக்கு அது நன்மை செய்யுமான்னு பார்த்தீங்கன்னா, உண்மையில் மாந்தியினுடைய திரிகோண வீடாக இருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகருக்கு கடன் பிரச்சனைகள் என்பது குறையும். கடன் அதிகமாக வாங்க மாட்டார், இல்லை அவர் பேரில் கடனே இல்லாமல் இருக்கலாம். இந்த ஜாதகருடைய வாழ்க்கையில் ரொம்ப ஆரோக்கிய குறைபாடுகள் என்பது இருக்காது. ரொம்ப அதிகமாக தொடர் மருத்துவ சிகிச்சை என்பது இந்த ஜாதகருக்கு தேவைப்படாது. இப்படி 6ஆம் இடம் என்பது துர்ஸ்தானமாக இருக்கு அப்படிங்கிறதுனால கால புருஷனுக்கு 6ஆம் இடமாகவோ இல்லை லக்கணத்திற்கு 6ஆம் இடமாகவோ அமைந்து அது மாந்தியினுடைய மூல திரிகோணாக வீடாக அமைந்து விட்டால் இந்த ஜாதகருக்கு பல வகையில் நன்மை தான். இந்த ஜாதகத்தை பொறுத்தவரையில் மூல திரிகோண வீடு லக்கணத்திற்கும் கால புருஷனுக்கும் மாறுபட்டு இருக்கிறது. அப்ப இரண்டு விதமான பலன்களையும் சேர்த்து தான் இந்த ஜாதகருக்கு நம்ம எடுக்கணும். 4ஆம் இடம் மூல திரிகோண வீடாக அமைந்து இந்த ஜாதகருக்கு கெட்டுவிட்டது. அப்ப 4ஆம் இடம் மூலமாக இந்த ஜாதகருக்கு ஒரு தீமை என்பது உண்டு அப்படிங்கிறத நீங்க எடுக்கணும். 6ஆம் இடம் என்பது கால புருஷனுக்கு 6ஆம் இடமாக வந்திருக்கிறதுனால இந்த ஜாதகருக்கு 6ஆம் இடம் மூலமாக ஒரு நன்மை நடக்கக்கூடிய ஜாதக அமைப்பு என்பது உண்டு. துர்ஸ்தானத்தின் மூலமாக நன்மை எடுக்கிறதுக்கும் நீங்க மூல திரிகோண வீடாக இருக்கான்றதை நீங்க கணித்து எடுக்கணும். ஜாதகத்தையே தலைகீழாக மாற்றக்கூடிய ஒரு பலம் வாய்ந்த கிரகம் மாந்தி. இந்த மாந்தியினுடைய பலன்களை எப்படி ஒரு ஜாதகத்தில் மிக சரியாக கணிக்கணும், அதனுடைய நட்சத்திர சாரம் பார்த்து மூல திரிகோண வீடு எப்படி பாதிப்படைந்திருக்கு அப்படிங்கிறதுக்கான விளக்கத்தை நீங்கள் இன்னைக்கு வகுப்பில் தெரிஞ்சிட்ருப்பீங்க. மீண்டும் அடுத்த வகுப்பில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.